அதிமுகவில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. இதற்கு காரணம் வந்து பாஜக தான் அப்படின்ற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரே சார்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
நான் என்ன சொல்கிறேன், உதயநிதி மாதிரியான ஒரு அமைச்சூர் பாலிட்டிஷியன், அனுபவம் இல்லாதவர்.
ஆனா உதயநிதிலாம் ஒரு ஆளே இல்லனா, ஆளே இல்லனா. உதயநிதி ஆள் இல்ல, உங்க அப்பா மு க ஸ்டாலினும் ஒரு ஆளே இல்லனா, எங்களுக்கு மேட்ரே இல்லனா.
இவரே பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய மத உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல், சரியா சொல்லணும்னா உளறி கொட்டியவர்.
டெங்கு காய்ச்சல், மலேரியா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நபர் பேசுகிற பேச்சுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
உங்களுடைய கட்சியை விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள்.
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற சூழ்நிலை, அடுத்த தலைமுறை மீது பற்று இருப்பவர்கள், மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் இன்னைக்கு தமிழ்நாடு.
இந்த ட்ரக்கோட எஃபெக்ட்ஸ் என்னன்னு தெரியுமா? நேத்தி வத்தல பாக்கு போகையில அதோட மாடர்ன் வெர்ஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நோ, இப்படியே போச்சுன்னா குரங்கா மாறிடும் சார்.
தமிழ்நாட்டில் திமுகவினர் ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள் ஆயிரக்கணக்கான கோடிக்கு போதைப்பொருள் கடத்துறாங்க.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
தமிழ்நாடு காவல்துறை ஒரு கிராமாவது சிந்தட்டிக் ட்ரக் பிடிச்சிருக்காங்களா? ஏன் பிடிக்கல? அது துணை முதலமைச்சருக்கு தெரியாதா?
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியாது.
நார்காட்டிக் டிஸ்ட்ரிபியூஷன் இது எங்கே விற்குது? இந்த ஸ்கூல் முன்னாடி இங்கே இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், அரசு உயர் அதிகாரிகள், இந்த க்ரீம் ஆஃப் எலைட் இந்த சொசைட்டி எங்கே குழந்தைகளை சேர்க்குதோ அது வாசலில் வைக்கிறாங்க. முதலமைச்சர் காவல்துறை கையில் வச்சிட்டு இருக்கார். தெரியாதா முதல்வருக்கு?
உனக்கு 18 வயசு ஆகலடா, நீ இந்த படம் பார்க்காத வெளியே போடான்னு சொல்ல தேட்டர் வாசல்ல ஒருத்தன் நிக்கிறான்ல, அது என்ன ஒயின் ஷாப் வாசல்ல ஒருத்தன் நிக்கல? 10 வயசு 15 வயசு பையன் கைக்கு பாட்டில் சிகரெட் எப்படா போகுது?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
இந்த நாசகார தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் அதோட கூட்டணி வச்சாலும் அது மிகப்பெரிய பாவச் செயல்.
எனக்கு என்ன, நீ ரத்தம் கக்கி தான் சாக போற.
ரத்தம் கக்கியா?
இந்த பாரு கபிலா, இந்த துஷ்டன் விட்டு தூரம் போ, எல்லாம் தன்சால சரியா போடும் உனக்கு.
திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து திமுக என்பது தீய சக்தி, கருணாநிதி அவர்கள் தீய சக்தி. அந்த மாதிரி தான் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள்.
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ. மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
சார், நீங்கள் சொல்லும்போது அதாவது 45 மாதங்களில் வந்து 6700 படுகொலைகள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கு அப்படின்றீங்க. எந்த தரவுகளின் அடிப்படையில் இந்த மாதிரி சொல்லப்படுது?
இல்லை சார், அரசாங்கத்தினுடைய இதுலேயே ரிப்போர்ட்ஸே இருக்குது. நீங்கள் தினந்தோறும் கொலை நடக்குதா இல்லையா? இந்த கொலைக்கு நீங்கள் பொதுவாக தனிப்பட்ட பகை அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ என்னவா இருக்குது? போதை.
என்னடா பண்ணீங்க? பிரஸ்ஸா செஞ்சிட்டோம். நேத்து அவரை பாலம் பாலமா அருகணும், மட்டை பண்ணணும்னு. டேய், நான் போதையில சொல்றேன்டா.
நாங்களும் போதையில தான் போட்டோம்.
பள்ளிக்கூடத்தில் ஆசிரியரை மாணவன் தாக்குறான்னா அவனுக்கு போதையின் காரணமாக கொலை நடக்கிறது போதையால், ஒழுக்கக்கேடுகள் ஏற்படுறது போதையால்.
பள்ளி
போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
என்ன நடக்கிறது? இது என்ன ஆட்சி? தத்தாரி ஆட்சி இல்லையா இது? தமிழகத்தை கெடுக்கின்ற ஆட்சி இல்லையா இது?
நாசமா போவ, அழிஞ்சு போவ. நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லா இருக்க மாட்டா.
இப்போ விஜய்க்கே அவரோட கம்ப்ளைண்ட் என்ன? அவர் போற சுற்றுப்பயணத்துக்கு இவ்வளவு தூரம் தடங்கல்கள். இது சர்க்காரா? மோஸ்ட் ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் ஸ்டாலினோட சர்க்கார்.
இதுக்கு பேரெல்லாம் சர்வாதிகாரம் அப்படிலாம் சொல்ல முடியாது. கொடுங்கோன்மை இது. இதெல்லாம் கொடுங்கோன்மை.
11 கண்டிஷன்ஸ் சம்மதமா?
உங்க முதல் கண்டிஷனை சொல்லுங்க.
கூட்டம் கூடக்கூடாது,
கோஷம் போடக்கூடாது, மைக் செட்டு கட்டவே கூடாது,
அப்புறம் அப்புறம் மேடையில ஒரு ஆளுக்கு மேல.
சார் போதும் சார். மீதி இருக்க 7 கண்டிஷன் எப்படி தீயா இருக்கும்னு நான் கண்டுபிடிச்சிட்டோம்.
சட்டம் ஒழுங்குன்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் 4 நாளைக்கு முன்னாடி ட்விட்டரில் போட்டிருந்தீங்க, அதாவது பட்டியலின தலைவராக இருக்கக்கூடிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடியே வச்சு தாக்குனதை பார்க்க முடியுது. இருந்தாலுமே அவர் தானே சார் இப்போ ஜெயிலில் இருக்கிறாரு. தாக்குனவங்க இப்போ வெளியில இருக்காங்க.
அது காரணம் என்ன? ஸ்டாலின் சிஎம்மா இருக்கார், அதனால.
காவல்துறை அதிகாரிகளே ரொம்ப நீங்க ஜால்ரா அடிக்காதீங்க. காவல்துறை சும்மா ஜால்ரா அடிச்சா பாத்துங்க. என்ன ஒரு ஜால்ரா அடிக்கிற ஒரு அளவுதான்.
டிஜிபி ஆபீஸில் ஒரு பெட்டிஷன் கொடுக்க வந்த ஒரு அரசியல் தலைவர் தாக்கலாமா? என்ன பண்ணி கொண்டிருக்கு தமிழ்நாடு காவல்துறை?
நான் ஸ்டாப் பண்ணா நீங்க ரீவைண்ட் பண்ணி கேக்குறீங்களா?
தடியெடுத்தவன் தண்டல்காரன். அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான் இன்னைக்கு இல்லை, 15-20 ஆண்டுகளாக நான் என் கருத்து சொல்லின்னு இருக்கேன். அது ஒரு வன்முறை இயக்கம்.
ஏண்டா குடிச்சட்டிக்கு காசு கொடுக்க வக்கில்ல, நீங்க எல்லாம் ரவுடிய. அது ஏன் ஏரியா?
அடச்சி பரதேசி, அன்னைக்கு உதைக்கும் போது ஒண்ணுக்கு இருந்த பயதானடா நீ.
நிர்வாகியா இருக்கின்ற பலர் கொலைக்கேஸில் கன்விக்ட் ஆனவங்க.
இவங்க யார் தெரியுமில்ல? மோசமானவங்க. இவனுங்களை நம்பி எவனாச்சும் கூட படுத்தான் சீரழிஞ்சு சின்ன தெரியுமா உனக்கு?
அப்போ பப்ளிக்கு ஆப்வியஸாக தெரியுது குற்றவாளிகள் விசிகா தான். உனக்கு அங்கே என்ன வேலை அவர் பெட்டிஷன் கொடுக்கறத? அந்த அகம்பாவம், அந்த சட்டவிரோத மனப்பான்மை விசிகாவுக்கு இருக்கு.
நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும். கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
சார், அதே மாதிரி இப்போ திருமாவளவன் அவர்களுமே வந்து இதுக்கு எந்த கண்டனமுமே தெரிவிக்கலையே சார்.
அது எப்படி தெரிவிப்பார்? ஏன்னா அடங்கமறு அத்துமீறு இதெல்லாம் யார் வார்த்தை?
அவரோட தான்.
உங்க கட்சியினுடைய டிஎன்ஏ வன்முறை தானே.
ஏறினா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, வந்தா பெயிலு.
என்ன
பயப்படவே மாட்டேன்.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும்.
படிக்க வசதி இல்லாம எத்தனை ஏழை மாணவர் இருக்காங்க. அவங்கள யாரையாவது உங்க செலவுல படிக்க வச்சிருக்கீங்களா? பட்டம் வாங்கி கொடுத்திருக்கீங்களா? இல்ல. போராட்டம் போராட்டம் புத்திய மாத்தி ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க. அவங்க குடும்பத்தை எல்லாம் சீரழிச்சு நடுத்தருவுல நிறுத்தி இருக்கீங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.